அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். நம்மளோட ஜாதகத்தின்படி ஜாதகத்திலோட பார்வையில நவ கிரகங்கள் நம்மளோட வாழ்க்கையில பல்வேறு விதமான காரியங்களை வழிநடத்துது. அந்த நவ கிரகங்களும் சேர்ந்து நன்மை வகிக்க நம்மளோட ஜாதகத்துல ஏதோ ஒரு கிரகத்தோட எதிர்மறை இருக்கு, அந்த கிரகத்துல பலம் இல்லை. சில பேர்த்துக்கு வந்து செவ்வாய் பலம் இல்லைன்னு சொல்லுவாங்க, குருவோட பார்வை இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த நவ கிரகத்தையுமே வழிபடுவதற்குரிய சக்தி மிக்க ஒரு பரிகார பூஜையாக வரும் சனிக்கிழமை இந்த அற்புதமான சித்திரை மாதத்தின் சங்கடகர சதுர்த்தி வருகிறது. நவகிரக தோஷங்கள் போக, நவகிரக தோஷங்களால் ஏற்பட்ட காரிய தடைகள் சரியாக, சுபகாரியங்கள் நடக்க, உங்க குடும்பத்துல செல்வ செழிப்பு பெருக வரும் சனிக்கிழமை இந்த பரிகார பூஜையை செய்தீர்கள் என்றால் உங்கள் இல்லத்தில் சுபிக்ஷம் உண்டாகும். எவ்வாறு செய்யணும் பதிவு செய்கிறேன், வாருங்கள், பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஓம் கெங்கங்கணபதி கௌரிபுத்ராய வங்வங் வருகவே நமக. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. கணபதி கணங்களின் அதிபதி, பஞ்சபூதத்தின் தலைவன், எல்லா காரியத்திற்கும் முன்னிருந்து நம்மை வழிநடத்தி தருபவர் தான் சக்தி கணபதி. அந்த கணபதியை ஒவ்வொரு சதுர்த்திக்கும் ஒவ்வொரு விதமாக வழிபடுவதன் மூலமாக வளமும் நலமும் பெருகும். வரும் சனிக்கிழமை அந்த நாள்ல நீங்க உங்களோட வீட்டுல மாலை 6 மணிலிருந்து 8 மணிக்குள்ள ஒரு வெத்தலையை வச்சு வெத்தலைக்கு முன்னாடி நவதானியங்களை போட்டு மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சு அந்த நவதானியத்துல சுத்தி நவதானிய பிள்ளையாரை வையுங்கள். வைத்து விட்டு அதற்கு முன்னாடி நவதானியத்திற்குள்ள கொஞ்சோண்டு மஞ்சளை தூவி விட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க சொல்ல வேண்டிய சக்தி மிக்க மந்திரம். அதற்கு முன்னாடி சிறு தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள், ஒரு அச்சு வெள்ளத்தை பிரசாதமாக வைத்துக் கொள்ளுங்கள். வைத்துக்கொண்டு பக்கத்துல ஒரு தேங்காயை உடைச்சு அந்த தேங்காய்க்குள்ள எள்ள ஒரு துணியில போட்டு முடிச்சு போட்டு 2 தீபம், தேங்காய்க்குள்ள எள் போட்டு அல்லது எள் எண்ணெயால தீபம் போட்டு வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதே நம, ஓம் கெங்கங் கணபதி கௌரிபுத்ராய வங்வங்கு வருகவே நமக. இந்த 2 மந்திரத்தையும் சொல்லிட்டு நீங்க விநாயகர் பகவான் அங்கே எழுந்தருள வேண்டும் என்பதற்காக ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகா அப்படின்னு சொல்லி அந்த நவதானியத்தாலேயே நவதானிய பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்யுங்க. இதைய ஒரு 18 முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஓம் நவகிரக தேவாய நம, ஓம் நவகிரக தேவாய நம இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை நான் சொன்ன அந்த நவதானிய பிள்ளையாருக்கு முன்னாடி சொல்லுங்கள். 108 முறை சொல்லும் பொழுதும் 108 முறை நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி நவதானியத்தை அங்க போடணும். போட்டதுக்கு அப்புறம் நவ கிரகத்துக்கான காயத்ரி மந்திரத்தை சொல்றேன். இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்க 18 முறை சொல்லணும். அந்த மந்திரம் ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கர சனி பசசாய ராகுவே கேதுவே நமோ நமக. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கர சனிப்சய ராகுவே கேதுவே நமோ நமக. நான் சொல்லும் போது ப்ரொனன்சியேஷன் தவறாக வந்திருக்கலாம். நான் உங்களுக்கு டெலகிராமில் இந்த மந்திரத்தை அனுப்பி விட்டுறேன். இந்த மந்திரத்தை 18 முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் அந்த நவதானிய பிள்ளையாரை கரைச்சி வச்சுட்டு நெற்றியில் பொட்டு வச்சதுக்கு அப்புறம் விநாயகர் அகவலை மனமாற படிக்கணும். ஏன்னா விநாயகர் அகவல் ஔவையார் கொடுத்தது வந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய ஞானத்தை பெருக்கி நம்ம விநாயகர் பகவானோட ஆசையை பெற்று அவரோட காட்சியை பார்த்து ஐஸ்வர்யத்தை பெறக்கூடிய மந்திரம். அந்த மந்திர அகவலை முழுசா படிச்சிடணும். அது படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த நவதானியத்தை எல்லாம் எடுத்துட்டு போய் பிரசாதமாக வச்ச நவதானியமும் அந்த இனிப்பை எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நீங்க 4 திசையும் சுத்தி சுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ ஒரு எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ போட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்து நீங்க மனமாற இந்த சதுர்த்தி பூஜை செஞ்சிருக்கேன். இனி வரக்கூடிய 9 நாட்களும் நான் நவகிரகத்துக்கான மந்திரங்களை சொல்லி வழிபாடுகளை செய்யறேன்னு வேண்டிக்கங்க. நான் சொன்ன நவகிரக காயத்ரியை ஒவ்வொரு நாளும் 9 முறை வரும் 9 நாள் சொன்னீங்கன்னா நவகிரகங்கள் சார்ந்து உங்களுக்கு ஏதோ ஒரு தோஷமோ தடையோ குளறுபடிகளோ இருந்தால் சரியாகுங்க. இது மிகப்பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அந்த தேங்காயை எள்ளு தீபம் போட்டதை ஓடுற தண்ணியில் போட்டுருங்க. அதற்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சளையும் நவதானியத்தையும் கொண்டு போய் உங்களோட கல்லாப்பெட்டியில வச்சுக்கோங்க. வளரும், வளர்ச்சி வரும், செல்வம் பெருகும். இந்த நவகிரக தோஷ பரிகார சங்கடஹர சதுர்த்தி நவதானிய பிள்ளையார் பரிகார வழிபாட்டை அனைவரும் செய்து வளமும் நலமும் ஐஸ்வர்யங்களை பெற வேண்டும் என பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? நம்பர் 9 அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்றைய நாளில் நான் 46வது மாதமாக ருணஹர லட்சுமி குபேர கணபதியாகவும் அதோடு சேர்ந்து குரு பயிற்சிக்கான சிறப்பு பிரார்த்தனையாகவும் செய்ய இருக்கின்ற அதில் உங்க பேரை பதிவு செய்து கொள்ளுங்கள். குரு பயிற்சிக்குரிய சக்தி மிக்க எந்திரத்தையும் பூஜை செய்து உங்களுக்காக அனுப்ப இருக்கின்றோம். சங்கல்பத்திற்கு பெயர் பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து பல ஊர்கள் நம்மளோட பணவளக்கலை பயிற்சி நடக்குது. மிக முக்கியமாக மே 5ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி மலேசியா கோலாலம்பூரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மலேசியாவில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். வழிநடத்துகிறோம் உங்கள் வாழ்வை வளம் பெற. மீண்டும் ஒரு அற்புத சூட்சம பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் கணபதி, ஜெய் ஜெய் கணபதி.